ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ருதுராஜ் கெய்க்வாட்டுக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா csk வந்து யாரை உள்ளே கொண்டு வர போகிறாங்க, அந்த லிஸ்ட்டில், அந்த ரீப்ளேஸ்மெண்ட் லிஸ்ட்டில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். கேப்டனே வந்து ரூல்ட் அவுட் ஆகுறது அப்படிங்கிறது எப்போவாச்சும் தான் வந்து நடக்கும். அதுவும் வந்து சிஎஸ்கேவுக்கு ஒரு கரெக்டான நேரத்தில் வந்து ஒரு தப்பான நேரத்தில் ஒரு தப்பான விஷயம் நடந்திருக்கு. கரெக்டாக எதுவும் நடக்கலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து ruturaj gaikwad மட்டும்தான் அந்த டாப் ஆர்டரில் ஓரளவுக்கு பெட்டராக வந்து ஆடிட்டு இருந்தார். அதுலேயும் இந்த சீசனில் சிஎஸ்கேவுடைய கேம் பிளான் என்ன அப்படிங்கிறது யாருக்குமே வந்து புரியலை. ஏன்னா வந்து ruturaj gaikwad ஓப்பனிங்கில் தான் நல்லா ஆடுவார், பயங்கரமாக ஃபோர் அடிப்பார், ஆஃப் சைடில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார், பவர் பிளேயில் நிறைய ஃபோர் அடித்து ஸ்கோரை வந்து உயர்த்துவார். அப்படி இருந்துமே கூட ருதுராஜ் கெய்க்வாட்டை ஓப்பனே வந்து பண்ண விடலை. அவர் வந்து மூணாவது இடத்துல வந்து ஆட வச்சாங்க. அப்போ ஓப்பனர்ஸ் போயிட்டு முதல் 2-3 ஓவர் வந்து பந்துகளை வீணடிச்சிருவாங்க. அப்புறம் தான் ருதுவுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். மூணாவது இடம் அவருக்கு வந்து பெருசாக செட்டிலும் வந்து ஆகலை. சிஎஸ்கேவுக்கு பெரிய ஒரு ட்ராபேக்காக மாறிடுச்சு. இப்போ ruturaj gaikwad வந்து சின்ன ஒரு மைல்டு ஃப்ராக்ஷனால் பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் ஆகி அவர் வந்து இன்னும் திரும்பலை, வீட்டுக்கு வந்து போகலை, டக் அவுட்லேயே வந்து உட்காந்து மேட்ச் வந்து பார்த்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி சூழலில் அவருக்கு மாற்றா நல்ல ஒரு பிளேயரை csk உள்ளே கொண்டு வந்தாகணும். ஏன்னா இப்போதைக்கு வந்து பேட்டிங் லைனப் அப்படிங்கிறப்ப சிஎஸ்கேல வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக வந்திருக்கு. ஒரு இன்டர்நேஷனல் போட்டியில் ஆடக்கூடிய எந்த ஒரு பிளேயருமே பெருசாக சிஎஸ்கேல வந்து இல்லை. மற்ற அணியெல்லாம் பார்த்தீங்கன்னா யங் பிளேயரை வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. csk அந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணலை. இப்போ இந்த லிஸ்ட்டில் வந்து csk டார்கெட் பண்ணக்கூடிய அந்த பிளேயர் அப்படின்னு பார்க்குறப்ப பிருத்திவிஷா வந்து டார்கெட் பண்ணுறாங்க. பிருத்திவிஷா பொறுத்த வரைக்கும் அவரும் வந்து ஒரு நல்ல இன்டென்ட்டோடு ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான். இருந்தாலும் ரீசெண்டாக வந்து வெயிட் போட்டார். அவர் வந்து நல்ல ரெக்கார்டு வச்சிருந்த போதிலுமே கூட பெருசாக எந்த ஒரு அணியுமே அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. அவரை யாருமே எடுக்காமல் அவர் வந்து ஒரு அன்சோல்டு பிளேயராக வந்திருக்காரு. இப்போ இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி பிருத்திவிஷாவை உள்ளே கொண்டு வருவதற்கு csk வந்து முயற்சி பண்ணுறாங்க. ஏன்னா பிருத்திவிஷா வந்து இப்போ ஃபார்ம் அவுட்டில் இருந்தாலுமே கூட அவர் வந்து ஒரு சீசன் 2 சீசன் ஆட விட்டுட்டாங்கன்னா அவர் ஃபார்முக்கு வந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு 4-5 வருஷத்துக்கு சிஎஸ்கேவுக்கு நல்ல ஒரு ஓப்பனர் வந்து கிடைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு csk மேனேஜ்மெண்ட் வந்து நம்புகிறாங்க. அதனால் கெய்க்வாட்டுக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா பிருத்திவிஷாவை உள்ளே கொண்டு வருவதற்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று வந்து வச்சுருக்காங்க. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா டேவிட் வார்னரையும் வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து வச்சுருக்காங்க. வார்னர் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஃபார்மில் இருந்தவர் தான். இருந்துமே அவரை யாருமே வந்து எந்த ஒரு அணியுமே ஏலத்தில் வந்து எடுக்கலை. சில வீரர்களுக்கு வந்து இது வந்து நடக்கும். நல்ல ஃபார்மில் இருந்த போதிலுமே கூட எந்த அணியும் எடுப்பதற்கு வந்து முன் வர மாட்டாங்க. இப்போவுமே வார்னரால் நல்ல அதிரடியாக வந்து ஆட முடியும். ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிருத்திவிஷா மற்றும் டேவிட் வார்னர் இவங்க 2 பேருமே ஓப்பன் பண்ணி நல்ல இன்னிங்ஸ் வந்து நிறையவே ஆடிருக்காங்க. இப்போ வந்து வார்னருக்குமே எந்த ஒரு அணியும் வாய்ப்பு கொடுக்கல. அவர் வந்து ஒரு அன்சோல்டு பிளேயராக போயிட்டார். அவருக்கு csk வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மத்ரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யங் பிளேயரையும் இந்த லிஸ்ட்டில் வந்து வச்சிருக்காங்க. 17 வயசு தான் இவருக்கு வந்து ஆகுது. இவரை வந்து உள்ளே கொண்டு வந்து நல்லா ஆட வைக்கலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க. ஏன்னா இப்போதைக்கு ஐபிஎல் வந்து யங்ஸ்டர் கைவசம் வந்து போயிருச்சு. ஒரு அன்கேப்டு பிளேயர் நிறைய பிளேயரு இப்போ வந்து ஐபிஎல்ல பஞ்சாபாக இருக்கட்டும், இதுமாதிரி மற்ற ஃப்ரான்ச்சைஸ் நம்ம கேகேஆராக இருக்கட்டும், இதிலலாம் வந்து அன்கேப்டு பிளேயர்ஸ் தான் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இவரை இந்த ஒரு யங் பிளேயருக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம்னு லிஸ்ட்டில் வந்து வச்சிருக்காங்க. ஃபைனலாக வந்து மயங்க் அகர்வாலுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது. அந்தளவுக்கு ஒரு அதிரடியான ஓப்பனர் இல்லை அப்படின்னாலுமே பாலுக்கு பால் வந்து ரன்கள் சேர்ப்பார், நிறைய ஃபோர்ஸ் வந்து அடிப்பார், நிறைய ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்து ஆடிருக்காரு. RCB, Delhi, Rising Pune Super Giants, Punjab, SRH இந்த மாதிரி நிறைய ஃப்ரான்ச்சைஸ்க்கு வந்து ஆடிருக்காரு. ஸோ இவருக்கும் வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருக்காங்க. இந்த 3 பிளேயரில் இந்த 4 பிளேயர்ஸில் பிருத்திவிஷா அப்படி இல்லைனா வார்னர், இவங்க அநேகமாக உள்ளே வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நன்றி.